ஸ்ரீ முருகன் ப்ராப்பர்ட்டி சார்பாக எல்லாத்துக்கும் அன்பான வணக்கங்க. இன்னைக்கு சூப்பரான நம்ம பைபாஸ் பக்கத்தில் ஒரு ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் தோப்பு தாங்க பார்க்க வந்திருக்கோம்.
பைபாஸ்லேருந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வருங்க. நம்ம கோவை டு பொள்ளாச்சி கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுலேருந்து வெறும் ஒன்றரை கிலோமீட்டரில் நம்ம லேண்ட் இருக்குங்க. நம்ம கேர்சாஃப்ட் IT company பக்கத்துலேயே இந்த லேண்டு வந்துருங்க. உங்களுக்கு உள்ளே வந்து ஒரு போர்வெல் இருக்குது, ஒரு இபி கனெக்ஷன் ஒன்று இருக்குங்க. ஒரு சின்ன ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஒரு சின்ன இப்போ பழைய ஓட்டு வில்லா சாலை ஒன்று இருக்குங்க. அதனால் உங்களுக்கு இப்போ வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக சூட் ஆகுங்க. நாளைக்கு கண்டிப்பாக நல்ல ரேட்டுக்கு போகுங்க. இதில் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு நூறு தென்னை மரங்கள் வந்துருங்க. நல்ல காப்பில் இருக்க ஒரு வருமானம், மாதம் மாதம் ஒரு வருமானம் வர்ற மாதிரி சூப்பரான ஒரு லேண்டை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம பூமி பார்த்துட்டிங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி ஃபுல் ஃபென்சிங்கோட முன்னாடி ஃப்ரண்ட்டில் கேட் வச்சு உங்களுக்கு ரொம்ப செப்ரேட்டாக ப்ரைவேட்டாக வந்துருங்க. உள்ளே வந்து ஒரு நாலு மாமரம் வச்சுருக்காங்க. செம்பருத்தி செடி அந்த மாதிரி சின்ன சின்ன செடி வகைகள்லாம் வச்சுருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக அந்த லேண்ட் உங்களுக்கு சூட் ஆகுங்க. இந்த லேண்டோட ரேட் பார்த்துட்டிங்கன்னா லேண்ட் ஓனர் வந்து மொத்தமாக ரெண்டு கோடி ரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, உங்களுக்கு பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தரேங்க. ஒரு ஏக்கர் முப்பது சென்ட் சேர்த்தி ரெண்டு கோடி ரூபா கேட்குறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அனுசரித்து வாங்கி தரேங்க. எல்லா மரத்துக்குமே பார்த்துட்டிங்கன்னா சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. தனித்தனியாக சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. அதாவது நம்ம லேண்டுக்கு மீறின தண்ணிங்க இது. நல்ல தண்ணி வாட்டர் சோர்ஸோடு இருக்குங்க. நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்குங்க. மேலும் இந்த லேண்டை பற்றி என்ன டீட்டெயில் வேணாலும் நம்ம சேனல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.